நம்ம மகிழ்வனத்துல நிறைய muligai செடிகள் இருக்குதுங்க. அது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இப்ப நாம பாக்குற muligai நிறைய இருக்குங்க. அங்கங்க நிறைய முளைச்சிருக்கும். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு மூலிகைங்க. இது hair ஆயில் தயார் பண்றதுல முக்கியமான ஒரு பங்கை வகிக்கக்கூடியதுங்க. அதுதாங்க சவரி கொடின்னு சொல்றாங்க இல்லைங்களா, முதியோர்கூந்தல். அந்த செடிங்க நம்ம தோட்டத்துல நிறைய இருக்குங்க. ஆனா எனக்கு இது இப்ப 2-3 வருஷமா தாங்க தெரியும். அதுக்கு முன்னாடிலாம் இந்த செடியை பத்தி எனக்கு தெரியாது. இதை வந்து நான் களை எடுக்கும் போதெல்லாம் பாப்பேங்க. இந்த செடியை பிடுங்கிறது ரொம்ப ஈஸியா இருக்குங்க. வேர் பகுதியை மட்டும் பிடிச்சி இழுத்தா போதுங்க, மொத்த செடியுமே கையில வந்துரும். சவுரி மாதிரியே தாங்க இருக்கும். சவுரியில எப்படி முடிச்சிருக்குமோ அதே மாதிரி இது வேர் பகுதி இருக்குங்க. கீழே வந்து முடி இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி தாங்க இதோட செடிகள் இருக்கும். இந்த செடிகள் வந்து 5 அடி நீளம் கூட வளரும், 5 அடிக்கு மேலே கூட வளரும்னு சொல்லுவாங்கங்க. நான் 5 அடி வரைக்குமே பாத்திருக்கேங்க. அந்த வேர் பகுதியில இருந்து ஒரு 50க்கும் மேற்பட்ட தண்டு பகுதிகள் நீண்டு வளருங்க. இது வந்து பக்க கிளைகளே கிடையாதுங்க. பாக்குறதுக்கு சவுரி மாதிரியே தாங்க இருக்கும். இதன் பூக்கள் வந்து வெளிர் மஞ்சள் நிறத்திலையும் உட்புறம் வந்து அடர் மெரூன் கலர்லயும் இருக்குங்க. வெண்டை பூவு, புளிச்சக்கீரை பூக்கள் போலவே தாங்க இருக்கும். இதன் விதைகள் வந்து சின்ன சின்னதா இருக்குங்க, குண்டு குண்டா இருக்கும். மயில் மாணிக்கம் இருக்கு இல்லைங்களா, அதோட விதை போலவே இருக்குங்க. வெடிக்கும் தன்மை கொண்டது. இது விதைகள் மூலமா தாங்க அதிகமா பரவுது. இந்த செடியை வந்து hair ஆயில் தயாரிப்புல வந்து முக்கிய பங்கு வந்து இருக்குதுங்க. இந்த செடியை வந்து அப்படியே பவுடரா பண்ணியுங்க hair ஆயில் தயார் பண்ணியுமே நிறைய வந்து நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்குது. நம்ம வேணும்னா அங்க வாங்கிக்கலாங்க, அங்க நிறைய இருக்குது. அதோட கூட நம்ம வீட்லயே hair ஆயில் தயார் பண்றோம் அப்படின்னா மத்த muligai எல்லாம் போடுறோம் இல்லைங்களா, போடும்போது இந்த செடியும் போட்டு இது சமூலமாவே பயன்படுத்தலாம்னு சொல்றாங்கங்க. இதை போட்டு நம்ம காய்ச்சிக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து இது நல்லா வந்து இது எப்படி நீளமாவும் அடர்த்தியாவும் இருக்கோ அதே மாதிரி நம்மளுடைய hair, நம்மளுடைய தலைமுடியும் வளரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அப்படியே